This video is sponsored by S B O Digital Marketing. S B O Digital Marketing இலிருந்து ஒரு அரிய வேலைவாய்ப்பு. Work from home based on mobile, part time, full time jobs available. இதில் ஹவுஸ் ஒய்ஃப், ஸ்டூடெண்ட்ஸ் மற்றும் வேலை தேடுபவராக இருந்தால் உங்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு தான் இது. நீங்கள் இந்த டைமில் தான் ஒர்க் பண்ண வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. உங்களுடைய ஃப்ரீ டைமில் ஒர்க் பண்ணினாலே போதும். நீங்கள் இந்த எஸ்பிஓ ஜாபில் இணைய விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள எண்ணிற்கு WhatsApp பண்ணவும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
குலதெய்வத்தின் சாபத்தை கண்டறிவது எப்படி? அதற்கான பரிகாரம் என்ன தெரியுமா? சாபங்கள் மொத்தம் பதிமூன்று வகை உண்டு. அதில் மிகவும் கொடுமையான சாபம் என்றால் அது குலதெய்வ சாபம் என்றே கூற வேண்டும். இந்த குலதெய்வ சாபம் எதனால் ஏற்படுகிறது? நம்முடைய ஜாதகத்தில் குலதெய்வத்தின் சாபம் இருக்கிறதா என்று கண்டறிவதுதான் எப்படி? அதற்கு பரிகாரம் உண்டா? அதை பற்றித்தான் நாம் இன்று காணப்போகிறோம். நம்முடைய முன்னோர்கள் வழி வழியாக வணங்கும் ஒரு தெய்வமே குலதெய்வமாகும். மற்ற அனைத்து தெய்வங்களை காட்டிலும் குலதெய்வத்திற்கு சக்தி அதிகம். யமன் கூட ஒருவரின் உயிரை பறிக்க வேண்டுமானால் குலதெய்வத்தின் அனுமதி பெற்றுத்தான் பறிப்பாராம். ஒருவருடைய வம்சாவளியில் வரும் தாத்தா, பாட்டி, தாய், தந்தையர் போன்றவர்கள் குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய வருடாந்திர பூஜையை முறையாக செய்ய தவறினாலோ, குலதெய்வத்தை அப்படியே மறந்துவிட்டு வேறு இஷ்ட தெய்வத்தை மட்டுமே வணங்கத் தொடங்கினாலோ, குலதெய்வத்தின் கோவிலிற்கு செல்வதை முற்றிலும் தவிர்த்து விட்டாலோ குலதெய்வத்தின் சாபம் நிச்சயமாக ஏற்படும். ஒருவருடைய ஜாதகத்தில் குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய கிரகமாக விளங்குகிறார் சனி பகவான். அதன் அடிப்படையில் ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பகவான் இருக்கின்ற வீட்டிலிருந்து ஆறாம் வீட்டில் புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகருக்கு குலதெய்வ சாபம் இருக்கிறது என்பதை எளிதாக அறிந்துவிடலாம் என்கிறார்கள் ஜோதிடர்கள். குலதெய்வ சாபம் உள்ள ஒருவருக்கு திருமணத்தில் தடை இருக்கும். சிலருக்கு குழந்தை பேறு இருக்காது. எதை தொட்டாலும் அதற்கு ஒரு இழுபறியாகவே இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்காது. இப்படி குலதெய்வ சாபத்தால் பல துன்பங்கள் வரும். இந்த துன்பமானது நமக்கு மட்டும் இல்லாமல் நம்முடைய சந்ததியினரையும் தொடரும். நம்மோடு இந்த சாபம் முடிந்து நம்முடைய சந்ததியினருக்கு இது தொடராமல் இருக்க சாப நிவர்த்தனை செய்வது அவசியம். நம்முடைய குலதெய்வம் யார் என்பதை அறிந்திருந்தால் குலதெய்வ சாப பரிகாரம் என்பது மிகவும் எளிமையாக இருக்கும்.
குலதெய்வம் பற்றி அறிந்திராதவர்கள் முதலில் குலதெய்வத்தை அறிவது அவசியம். பின்பு நம் முன்னோர்கள் எப்படி குலதெய்வத்தை வழிபட்டார்களோ அதுபோல நாமும் குலதெய்வத்தை வழிபட வேண்டும். சிலருக்கு கிடாய் வெட்டி பொங்கல் வைக்கும் வழக்கம் இருக்கும். சிலர் வெறும் பொங்கல் வைத்து குலதெய்வத்திற்கு அபிஷேகம் செய்வார்கள். இப்படி நம் முன்னோர்கள் எந்த முறையில் குலதெய்வத்தை வணங்கினார்களோ அதே முறையில் நாமும் வணங்க வேண்டும். நாம் இத்தனை நாள் செய்த தவறுக்காக குலதெய்வத்திடம் மன்றாடி வேண்டி நாம் கொடுக்கும் பூசையை ஏற்றுக்கொள்ளும்படி கேட்க வேண்டும். ஆனால் குலதெய்வம் மனம் மகிழ்ந்து நிச்சயம் நம்மை மன்னித்து ஏற்றுக்கொள்வார். என்ன நேயர்களே, குலதெய்வத்தின் சாபத்தை எப்படி கண்டறிவது என்றும் அதற்கான பரிகாரத்தையும் தெரிந்து கொண்டீர்களா? இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.